திஷ்டி கழிக்கிறதுக்காக சூடமேத்துறோம் அல்லது கண்ணாடி டம்ளர் தண்ணீர் வச்சு எலுமிச்சங்கனி போடுறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பல்வேறு விஷயங்களாக நம்ம பாவிக்கப்பட்டோ அல்லது பல்வேறு விஷயங்களாக நம்ம வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தால் கூட சாதாரணமாகவே நீங்கள் நெத்தியில் வந்து திலகமிடக்கூடிய பொட்டு வைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருந்ததுனால போதும் திஷ்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் நிச்சயமாக தட்டி கழிக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இந்த பொட்டு வைக்கிறதுக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு, அதாவது ஆண் குழந்தையாக இருந்துன்னு வைங்களே, அந்த குழந்தையுடைய வலது கன்னத்தில் வந்து பொட்டு வைப்பாங்க, கருப்பு பொட்டு. அதுவே பெண் குழந்தையாக இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு, அந்த பெண் குழந்தைக்கு வந்து இடது கன்னத்தில் வந்து கருப்பு பொட்டு வைப்பாங்க. இப்போ வளர்ந்த குழந்தைக்கு கூட பொட்டு வைக்காமல் இருக்கிறது நாகரிகம் அப்படின்னு போயிட்டு இருக்குது. இருந்தாலும் திஷ்டி அப்படிங்கிற விஷயத்தில் திட்டு வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து பொட்டு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து நாம் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.